aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம மகா இருந்துட்டு வீட்டில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. கோட்டீஸ்வரி இருந்துட்டு, மகா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைம்மா பிரபாவோட கல்யாணம் நல்லபடியாக முடியணும், அது நல்லபடியாக முடிஞ்சால் மட்டும்தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் டிவோர்ஸ் ஆகிடுச்சு, அந்த கோவத்தில் பிரபாவோட கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யார் நினச்சாலும் சரி பிரபாவோட கல்யாணத்தை நிறுத்தவே முடியாது, நீ எதை நினச்சும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி கோட்டீஸ்வரி ஆனால் மகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக மாப்பிள்ளை இருந்துட்டு மகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதாவது அனாமிகா போய் மாப்பிள்ளை கிட்ட பிரபாவை பற்றி தப்பாவது பேசியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு மகா போகிறாங்க. யாருங்க அனாமிகா? பிரபாவும் விஜயும் லவ் பண்ணியிருக்காங்க, ஆனால் நான் தான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பிரபாவால் முடியல, அதனால் அவ உங்களை விருப்பமில்லாதான் கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அது எல்லாமே உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட மகா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனி மகா இந்த பிரச்சனையை எப்படி முடிச்சு பிரபாவுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.